இன்றைய வசனம் ரோமர் பன்னெண்டு பனிரெண்டு. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த வசனத்திலே நாம் பார்த்தோமானால் மூன்று ஆலோசனைகளை பார்க்கிறோம். ஒரு கிறிஸ்தவன் நம்பிக்கையிலே உபத்திரத்திலே நாம் எப்படி ஜெபத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் அருமையாய் போதிக்கிறது. பிரியமானவர்களே, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் என்பதை குறித்து பார்க்கும்போது உலகத்தார் தங்களுடைய நம்பிக்கையை பணம், செல்வம் மற்றும் செல்வாக்கு அவற்றின் மேல் தான் நம்பிக்கை வைக்கிறார்கள். தன்னுடைய சரீர பலன், ஆரோக்கியம் இவைகள் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள். என்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது, எதையும் நான் செய்ய முடியும், என்னுடைய பலத்தினால் எதையும் நான் சாதித்து கொள்ள முடியும் என்று அதன் மேல்தான் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் அவைகள் எல்லாமே ஒரு நாள் ஆஹ் நம்மை விட்டு அதை கைவிட்டு விடுகிறது, நம்மை கைவிட்டு விடுகிறது பிரியமானவர்களே. அதனால் நம்முடைய நம்பிக்கை எல்லாம் கர்த்தரின் மேல் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆஹ் கர்த்தரை மட்டும் நீங்கள் நம்புவீர்களானால் ஆஹ் எல்லாவற்றையும் அவருடைய கிருபையினால அவர் நம் அவருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை மட்டும் நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது அவருடைய அளவில்லாத கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும் பிரியமானவர்களே. அதே போல உபத்திரத்திலே பொறுமையாய் இருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த உபத்திரவம் நிறைந்த இந்த உலகத்திலே அஹ் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பாதைகளிலே கடந்து செல்ல வேண்டியதான் இருக்கிறது. ஒவ்வொரு விதமான நெருக்கமான சூழ்நிலைகள், சிறியவரோ பெரியவரோ படித்தவரோ படிக்காதவரோ வேற்றுமையின்றி எல்லாரையும் இந்த ஒவ்வொரு விதமான பாதைகளிலே கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மளை சந்திக்கிறது பிரியமானவர்களே. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கூட உபத்திரமே கிடையாது என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. ஆனால் இயேசு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். யோவான் பதினாறு முப்பத்தி மூணில சொல்லப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. அந்த நெருக்கமான இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கூட கர்த்தர் இறுக பிடித்து கொண்டு விடுதலைக்காக நீங்க கெஞ்சும் போது கர்த்தர் அற்புதம் செய்வார். ஒரு மனிதன் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியாது, உங்களை உபத்திரத்தை நீக்கி போட முடியாது. ஆனால் கர்த்தர் மாத்திரம்தான் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் பிரியமானவர்களே. நாம் பதறும் போது நாம் அநேக நேரங்களிலே நாம் மனிதர்கள் பதற்றம் அடைந்து விடுகிறோம், சோர்ந்து போய் விடுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் கர் சாத்தான் அதை ஒரு சந்தோஷமாக அதை எண்ணிக்கொடுகிறான். சாத்தானுக்கு அது ஒரு கொண்டாட்டமாக மாறிவிடுகிறது பிரியமானவர்களே. ஒன்றே ஒன்று அவருடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்வோம். எத்தனை உபத்திரத்தின் நடுவிலும் கூட நம்மளை விடுதலை, நம்மை வாழ வைக்கும் தேவன் கர்த்தர் ஒருவர் தான். நமக்கு விடுதலை கொடுக்கிறவரும் அவர் ஒருவர் ஒருவரே மட்டும்தான் பிரியமானவர்களே. அதனால அவருடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரை சார்ந்து கொண்டு என்னை விடு, என்னை இந்த இக்கட்டிலிருந்து என்னை விடுவியும், இந்த உபத்திரத்தின் நடுவிலிருந்து என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி கெஞ்சும்போது கர்த்தர் நம்மளை விடுதலையாக்குவார், ஆசீர்வதிப்பார், நம்மளை வாழ வைப்பார் பிரியமானவர்களே. உபத்திரங்களின் வழியாகத்தான் ஒவ்வொரு மனிதனும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லுவிட வசனம் அப்போஸ்தலரிலே நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியாக நாம் கூட கர்த்தரையே சார்ந்து கொள்வோம். எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் நம்மால் அது முடியாதுதான். ஆனால் ஏசப்பா ஏசப்பா என்று சொல்லி நாம் கூப்பிடுவோம். இக்கட்டான சூழ்நிலைகளிலே நாம் அவரை மட்டும் சார்ந்து கொண்டு அவரை பிடித்துக் கொள்வோம்.
நம்மை விடுதலையாக்குவார். அவர் ஒருவர் தான் நம்மளை விடுதலையாக்கி நம்மை அணைத்துக் கொள்கிறவரும், நம்மை இறுக அணைத்து கொண்டு நம்மை விடுதலையாக்குகிறவரும், நமக்கு அற்புதத்தை செய்கிறவரும் அவர் ஒருவர் மட்டுமே. பிரியமானவர்களே, ஒன்றாவது நாம் பார்க்கும்போது ஜெபத்திலே உறுதியாயிருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சோர்ந்து போகாமல் நாம் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி லூக்காவில கூட நாம் பதினெட்டாம் அதிகாரத்துல கூட நாம் பார்க்கும் பொழுது, அந்த ஒரு நியாயாதிபதியினிடத்துல ஒரு ஏழை விதவை எப்பொழுதும் தொந்தரவு செய்து அந்த பெண்ணுக்கு இருந்த அந்த நீதிக்காக அவள் கெஞ்சும் போது அந்த மனிதன் நியா நியாயம் செய்கின்றான். அவள் அலட்டுகிறது நிமித்தம், அவள் தொந்தரவு செய்கிறது நிமித்தம், அவளுடைய நீதிக்காக கெஞ்சுகிறது நிமித்தம் ஒரு மனிதனை நியாயம் செய்வான். ஆனால் இன்றைக்கு ராஜாதி ராஜன் நீங்கள் உங்களுக்காக எந்த ஒரு காரியத்திலும் கூட நீங்க உங்களுக்கு நியாயம் செய்வார். பிரியமானவர்களே, உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க கர்த்தரிடத்துல சொல்லுங்க. ஜெபிக்க மட்டும் மறந்துடாதீங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு நம்மளுடைய ஜெபம் நம்முடைய சுவாசமாக, நம்முடைய மூச்சாக இருக்கட்டும். நம்முடைய எண்ணங்களிலும் நம்முடைய சிந்தைகளிலும் நம்முடைய கர்த்தரை பாத பாதத்தை பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த நம்ம நாம் எப்போதும் நினைக்கும் பொழுது, நம்மை உறுதியாய் கர்த்தரை பிடித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நமக்கு வெற்றியை தருவார், அற்புதங்களை செய்வார். அந்த அநீதியிலும் நியாயாதிபதி கூட அலட்டினது நிமித்தம் அந்த பெண்ணுக்கு எப்படி உதவி செய்தால் செய்தார் அல்லவா? அப்படியானால் உலகத்தை வானாதி வானங்களையும் ஆண்டவரை படைத்த தேவாதி தேவன், ஆஹ் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலே நாம் கெஞ்சும் போது அவர் பார்க்காமல் இருப்பாரோ? அவர் கேளாமல் இருப்பாரோ? அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் மனிதன் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தருடைய பாதத்திலே கண்ணீர் வடித்து மறைமுகமாக அவருடைய பாதத்திலே கண்ணீர் வடிப்பீர்கள் ஆனால் அவரால் சும்மா இருக்கவே முடியாது. பிரியமானவர்களே, எந்த காரியத்துக்காக நீங்கள் வேண்டுதல் செய்தாலும், எந்த உபத்திரத்தின் பாதைகளிலே நெருக்கத்திலே நீங்கள் கடந்து போனாலும், அந்த பாதைகளை அறிந்திருக்கிற தேவனிடத்திலே நீங்க கண்ணீர் வடிக்கும் போது அதில் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுப்பார், விடுதலையை கொடுப்பார். சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியான அற்புதத்தை செய்வார் உங்களுக்கு பிரியமானவர்களே. இப்படியாக நீங்களும் ஜெபத்திலே உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள், கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்துவார், உங்களை மகிழ பண்ணுவார், உங்களை வாழ வைப்பார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லி இந்த வசனத்தை குறித்து அப்பா நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே நம்பிக்கையோடு நம்பிக்கையற்று போன சூழ்நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, அவர்களுடைய உபத்திரங்கள் நெருக்கங்கள் அவர்களை வேதனைப்படுத்தினது நிமித்தம் ஒருவேளை நம்பிக்கையற்று போன சூழ்நிலைகளிலே அவர்கள் சந்தோஷத்தை இழந்து தவிக்கிறாங்களோ சுவாமி, அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே நீங்க சந்தோஷப்படுத்துவீராக. நம்பிக்கையோடு உறுதியாய் என் தேவனை பற்றி கொள்ளக்கூடிய இருதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. இந்த வேளையில் உங்களுடைய ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே, தாய்மார்களையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. எந்த ஒரு நம்பிக்கையற்று போன சூழ்நிலைகளிலே வேதனைகளோடு ஆண்டவரே சந்தோஷத்தை இழந்து தவிக்கிறாங்களோ அத்தனை பேரையும் நீங்க தொட்டு அவர்களை வாழ வைப்பீராக, அவர்களை சந்தோஷப்படுத்துவீராக ஆண்டவரே. அவர்களுக்கு இருக்கின்ற நெருக்கத்தை நீக்கி போட்டு ஆண்டவரே, அவர்களுக்கு இருக்கின்ற அந்த உபத்திரத்தை நீக்கி போட்டு ஆண்டவரே ஆண்டு சந்தோஷப்படுத்துங்கப்பா. இந்த உபத்திரத்தின் நேரத்திலும் பொறுமையாயிருந்து ஆண்டவரே உம்மை பிடித்து கொள்ள, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள, உங்க அன்பை புரிந்து கொள்ள ஆண்டவரே ஒரு வெற்றி எடுக்க ஜெபத்திலே உறுதியாய் இருக்கத்தக்கதாக ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தாங்க. அவர்கள் வேண்டிக் கொண்ட காரியங்களிலே என் தகப்பன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து நீங்க பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க ஆண்டவரே. சத்துரு வெட்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்தை உங்க மகிமையை ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய அன்பை ஆண்டவரே அதிகமாய் காணட்டும் ஆண்டவரே. நீர் அன்புள்ள தகப்பனப்பா, நீர் அன்புள்ள தகப்பன் ஆண்டவரே. உங்க அன்பு இந்த பிள்ளைகள் அதிகமாய் அறிந்து கொள்ளட்டும். இவர்கள் போகின்ற அந்த கடந்து செல்கிற அந்த நெருக்கத்தின் சூழ்நிலைகளிலே இந்த பிள்ளைகளை நீங்க சந்தித்து பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுத்து உம்மை இறுக பிடித்து கொள்ள கிருபை தாங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமை எல்லாம் உமக்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உன்னோடு பேச நான் துடிக்கிறேன், உன்னோடு வாழ நான் விரும்புகிறேன், உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறேன், உனக்கென்ன பயம் ஏன் கலக்கம் ஏன்? தண்ணீரில் நடந்தாலும் மூழ்க மாட்டாய், அக்னியில் நடந்தாலும் எரிய மாட்டாய். உன்னோடு இருக்கும் கர்த்தர் நானே, கரத்தை பிடித்து நடத்திடுவேன். உன்னோடு இருக்கும் கர்த்தர் நானே, கரத்தை பிடித்து நடத்திடுவேன். உன்னோடு பேச நான் துடிக்கிறேன், உன்னோடு வாழ நான் விரும்புகிறேன், உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறேன், உனக்கென்ன பயம் ஏன் கலக்கம் ஏன்? மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்பு அணுகாதே, இரவும் பகலும் காத்திடுவேன், அக்கினி மதிலாயிருந்திடுவேன். இரவும் பகலும் காத்திடுவேன், அக்கினி மதிலாயிருந்திடுவேன். உன்னோடு பேச நான் துடிக்கிறேன். உன்னோடு வாழ நான் விரும்புகிறேன். உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறேன். உனக்கென்ன பயம் ஏன், கலக்கம் ஏன்?